Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து நான்கு வயது குழந்தை உயிரிழந்த வழக்கில் பள்ளி தாளாளர், முதல்வர், ஆசிரியர் ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னை தாம்பரத்தில் இருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரத்திற்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் குறித்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஜனவரி ஐந்தாம் தேதி காலை எட்டு மணிக்கு துவங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தொழிலாளர்கள் சங்கம் வைத்து பதிவு செய்வதை திமுக அரசு மறுப்பது வேதனையாக உள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் பிரகாஷ் காரத் தெரிவித்துள்ளார். நாட்டில் இந்துத்துவா வகுப்புவாத சித்தாந்தத்தை பதிவு செய்யும் நோக்கமாகவே பாஜகவினர் செயல்படுகிறார்கள். மத்திய அரசும் வகுப்புவாத மதவெறி கொண்ட நடவடிக்கையில் உள்ளது. மத அடிப்படையில் மக்களை பிரித்து மதவெறி அரசியலை செய்யும் மத்திய பாஜக அரசு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக உள்ளது. இதனால் சமத்துவமில்லாத பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுகிறது. அம்பானி, அதானி, டாடா, பிர்லா குழுமங்களுக்கு ஆதாயமாக மத்திய அரசு செயல்படுகிறது. தமிழகத்தில் பாஜகவை தனிமைப்படுத்த வேண்டும். அதனை தோற்கடிக்கவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியாக இணைந்து செயல்படுகிறது. தமிழகத்தில் காலூன்ற பாஜக தீவிரமாக செயல்படுகிறது. நம் இண்டி கூட்டணி பலமாக இருப்பதால் அவர்களால் நுழைய முடியாது. இந்து முஸ்லிம்கள் என மத அடிப்படையில் அரசியலை நகர்த்துகிறார்கள். அதனால்தான் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பின்னடைவை சந்தித்தது. தமிழகத்தில் சாம்சங் நிறுவன தொழிலாளர்கள் அடிப்படை உரிமைக்காக போராடினர். அது முத்திரை பதித்த போராட்டம். தொழிலாளர் சங்கம் வைத்து பதிவு செய்ய திமுக அரசு மறுத்து வருவது வேதனையாக உள்ளது என்றும் பிரகாஷ் காரத் பேசியுள்ளார். தமிழகத்தில் அடக்குமுறை தொடர்வதால் அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனப்படுத்தியுள்ளீர்களா என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் பாலகிருஷ்ணன் முதலமைச்சர் மு க stalin உக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது தட்டி கேட்கும் உரிமை எல்லோருக்கும் உள்ளது. பாஜகவின் annamalai பொள்ளாச்சி சம்பவம் பற்றி ஏன் பேசவில்லை? அரசியல்தான் அவர்களுக்கு முக்கியம். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கான முயற்சியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தமிழகத்தில் திமுகவை பார்த்து நாங்கள் கேட்பது, ஆட்சியில் உள்ள போது மக்களுக்காக செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை தடையின்றி செயல்படுத்த வேண்டும். ஆனால் கிராமத்தில் பட்டா கேட்டு சிறு இயக்கம் நடத்தினாலும் தெருமுனை கூட்டம் என்றாலும் காவலர்கள் தடை போட்டு வழக்கு போடுகிறது. ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் என்றால் வழக்கு போடுகிறது. முதலமைச்சரை கேட்கிறேன், தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளீர்களா? ஏன் போலீஸ் துறை கட்டுப்பாட்டு இல்லாமல் செயல்படுகிறது?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில மாநாட்டிற்கு பேரணிக்கு அனுமதி கேட்டோம், மறுத்துவிட்டார்கள். செங்கொடி பேரணிக்கும் தடை விதித்தீர்கள். ஏன் உங்களுக்கு அச்சம்? எங்களுக்கு மட்டுமல்ல, எதிர்க்கட்சி பல அமைப்புகள் நடத்தும் போராட்டத்திற்கும் அனுமதிக்க வேண்டும். ஏன் தடுக்கிறீர்கள்? சீப்பை ஒழித்துவிட்டால் கல்யாணம் நின்று விடுமா? தமிழகத்திற்கு மாற்று மாடல் திராவிட மாடலோ இந்துத்துவா மாடலோ அல்ல, கம்யூனிஸ்ட் மாடல் தான் சிறந்தது. கூட்டணி ஆட்சியில் நாங்கள் இல்லை. நிறைவேற்றாத திட்டங்களுக்கும் திமுக அரசுதான் பொறுப்பு. தமிழகத்தில் பட்டியலின அடக்குமுறை அதிகமாக உள்ளது. நாளைக்கு திமுக எங்களை விமர்சிக்கலாம், அதையும் சந்திக்க தயாராக உள்ளோம் என்றும் பாலகிருஷ்ணன் பேசியுள்ளார். ஆயிரம் ஆயிரம் அடக்குமுறைகள் ஏவிவிடப்பட்டாலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பாமக போராட்டம் தொடரும் என்று அக்கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்க வலியுறுத்தியும் தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் போராட்டம் நடத்திய ஏராளமான பெண்கள் கைது செய்யப்பட்டனர். காவல்துறை அனுமதி அளிக்காத போதும் துணிச்சலுடன் போராடிய அனைவருக்கும் பாராட்டுக்கள். குற்ற உணர்வில் தவிக்கும் திமுக அரசால் ஆயிரம் ஆயிரம் அடக்குமுறைகள் ஏவிவிடப்பட்டாலும் அவை அனைத்தையும் முறியடித்து பெண்களுக்கு நீதியும் பாதுகாப்பும் பெற்றுத்தரும் வரை ஓயமாட்டோம் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாள் கோவில் மூலவர் விமானத்திற்கு செப்புத்தகடு வேய்ந்து தங்க ரேக்குகளை பொருத்தும் பணிகளுக்கு உபயதாரர்கள் எட்டரை கிலோ தங்க கட்டிகளை சென்னை அறநிலையத்துறை தலைமையகத்தில் அமைச்சர் சேகர் பாபுவிடம் வழங்கினர். தங்க கட்டிகள் கோவில் நிர்வாகத்தின் வசம் ஒப்படைக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை கமிஷனர் ஸ்ரீதர், கூடுதல் கமிஷனர் சுகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, தமிழகம் முழுவதும் பல கோவில்களில் ஐந்தாயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாயில் இருபத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதில் உபயதாரர்கள் ஆயிரத்து நூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஒன்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒரு பணிகளை மேற்கொண்டுள்ளனர். கோவில்களுக்கு வரவேண்டிய வாடகை குத்தகை நிலுவைத் தொகை தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் பெரும் திட்ட வரைவின் கீழ் எடுத்துக்கொள்ளப்படும். இதுவரை பதினான்கு கோவில்களில் நானூற்று எழுபத்து மூன்று கிலோ சுத்த தங்கம் பாரத ஸ்டேட் வங்கியில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. எட்டு கோவில்களுக்கு சொந்தமான எழுநூற்று எழுபத்து ஆறு கிலோ பொன் இனங்கள் மத்திய அரசின் தங்க உருக்காலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஆயிரம் கிலோ சுத்த தங்க கட்டிகளை வைப்பு நிதியாக முதலீடு செய்வோம் என்றும் நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாள் கோவில் பத்தொன்பதாவது திவ்ய தேசம். இந்த கோவிலில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாயில் திருப்பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் சேகர்பாபு பேசியுள்ளார்.